தமிழ்நாட்டின் ஒரு அயோத்தியா அதிராம்பட்டினம் சொல்லி உண்மையிலேயே அது சரியும் கூட. யூபியில் நடக்கக்கூடிய அந்த புல்டோசர் பயங்கரவாதம் அப்படி இங்கே வந்து நடக்குது.
நடக்குது.
யூபியை வந்து காப்பி பண்ணி இவர் பெரியாரை காப்பி பண்ணணும், அண்ணாவை காப்பி பண்ணணும், கலைஞரை காப்பி பண்ணணும். இவர்கள் எப்படி மைனாரிட்டிஸோட வந்து பழகுனாங்க, மைனாரிட்டிஸோட ரைட்ஸுக்காக இவர்கள் எவ்வளவு போராடினாங்கன்றது கற்றுக்கொள்ள வேண்டிய திமுக துரதிருஷ்டவசமாக யோகியையும் அங்கே இருக்கக்கூடியவர்களும் பார்த்து காப்பி அடிக்கிறது ரொம்ப நமக்கு வந்து வருத்தமாகவும் இருக்கும், அச்சமாகவும் இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய அந்த ஊர்ல 70% முஸ்லீம் மக்களாக இருக்காங்க. அவர்கள் மீது இவர் தொடர்ந்து வெறுப்பை வந்து வாரி இழைக்கிறார். போன உள்ளாட்சி தேர்தலிலேயே அவர் வந்து ஹிந்து போலரைசேஷன் பண்றதுக்காக பல அறிவிப்புகளை கொடுத்திருக்காரு.
ஊடகம் கார்ப்பரேட் அரசியல்வாதிகளின் கைப்பாவையாக அடிமைகளாக இருந்தது போதும். இனி சாட்டை எடுத்து சுழற்றும் நேரம் வந்துவிட்டது. ஊடகம் பொதுமக்களாகிய உங்களுக்காக உங்களாலேயே இயக்கப்பட வேண்டும். ஊடக சுதந்திரத்திற்காக உங்களின் பங்களிப்பை இன்றே அளித்திடுங்கள்.
வணக்கம். தமிழ்நாட்டிலும் ஒரு அயோத்தியா போன்ற பிரச்சனை. ஒரு பக்கம் கோவில், இன்னொரு பக்கம் மசூதி. ஒரு 55 சென்ட்டுக்கான ஒரு மிகப்பெரிய பிரச்சனை கடந்த 7 நாட்களாக மக்கள் போராடி கொண்டிருக்கிறார். அயோத்தியில் 2.77 ஏக்கருக்கான பிரச்சனை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த அயோத்திக்கான பிரச்சனை வெறும் 55 சென்ட். என்ன பிரச்சனை அனைத்துமே ஒரு முறை பார்த்து விடலாம். தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய அதிராமப்பட்டினம் என்கிற இந்த இடத்தில் இருக்கக்கூடிய 55 சென்ட் இடம். 1975ஆம் ஆண்டிற்கு முன்பு ரேடியோ பார்க்காக இருந்த ஒரு இடம், பொது இடம். காலப்போக்கில் அங்கே இருக்கக்கூடிய பல்வேறு நபர்கள் அதை மிஸ்யூஸ் செய்ய தொடங்குகிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய மக்கள், கிராம மக்கள் சேர்ந்து இந்த இடத்தை சும்மா விட்டால் இன்னும் மோசமாகிவிடும், அதனால் இந்த இடத்தை லீஸில் எடுத்து ஒரு கட்டடத்தை கட்டி ஒரு ஸ்கூலை தொடங்கலாம் என்று முடிவெடுத்திருக்கிறார்கள். அதே போன்று அங்கே ஸ்கூலும் தொடங்கப்பட்டது. 10ஆம் வகுப்பு வரை இந்த ஸ்கூல் இருந்திருக்கிறது. காலப்போக்கில் மக்கள் கூட கூட குழந்தைகளுடைய ஸ்ட்ரென்த்தும் கூடுகிறது. அந்த இடத்திலிருந்து அந்த ஸ்கூலை ஷிஃப்ட் செய்து இன்னொரு இடத்திற்கு மாற்றுகிறார்கள். இந்த கட்டடம் அப்படியே தான் இருக்கிறது. இந்த கட்டடத்தை அங்கே இருக்கக்கூடிய பெண்களுடைய டெவலப்மெண்ட்டிற்காக பயன்படுத்த தொடங்குகிறார்கள். ஒரு பெண்களுக்கான ட்ரைனிங் சென்டராக அதை மாற்றுகிறார்கள். 1975ஆம் ஆண்டிலிருந்து 2009ஆம் ஆண்டு வரை எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இருந்த ஒரு இடம் 2009ஆம் ஆண்டு திடீர் என்று ஒரு பிரச்சனையாக மாறுகிறது. அங்க இருக்கக்கூடிய திமுக தலைவரான ராமகுணசேகரன் ஒரு ரிட் பெட்டிஷனை போடுகிறார் கோர்ட்டில் போய், இந்த மாதிரி இது போன்ற நபர்கள் இந்த இடத்தை அபகரித்திருக்கிறார்கள் என்று. கோர்ட் அந்த ஆர்டரை, அந்த ரிட் பெட்டிஷனை பார்த்தவுடன் ஒரு ஆர்டரை கொடுக்கிறது. இது மாதிரி நீங்கள் கொண்டு வந்த ரிட் பெட்டிஷனை தவறாக இருக்கிறது, இதில் நாங்கள் எதுவுமே செய்ய முடியாது என்று. இதை பற்றி இன்னும் ஆழமாக பேசுவதற்காக வெல்ஃபேர் பார்ட்டியுடைய வைஸ் பிரசிடென்ட் mohamed ghouse அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். ஒரு சிறிய ரீகேப் மட்டும் தான் கூறியிருக்கிறேன். மக்களுடைய போராட்டம் 7 நாட்களாக நடக்கிறது. ஏன்னா அங்கே வந்து ஜேசிபி வரை போய் அந்த கட்டடத்தை இடிக்கக்கூடிய வேலையும் பார்த்திருக்கிறார்கள். ஏதோ அங்கே இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள் ஒன்றிணைந்து அதை அட்லீஸ்ட் காப்பாற்றி வைத்திருக்கிறார்கள். அந்த இடத்தை சீலும் வைத்து விட்டார்கள். அப்போ அங்கே இருக்கக்கூடிய பெண்கள், சின்ன சின்ன குழந்தைகள், அங்கே படித்த குழந்தைகள், ஒரு சமூகத்திற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு இடம், அதை எப்படியெல்லாம் அரசியலாக்க முடியும் என்கிற விஷயம் தெரிய வருகிறது. ஏன் இந்த விஷயத்தை அயோத்தியுடன் சேர்த்து பேசினேன் என்றால், அங்கேயும் மசூதியை இடிக்கப்பட்டு அங்கே ஒரு கோவில் கட்டப்படுகிறது. இங்கே இருக்கக்கூடிய மசூதியை இடித்து அந்த இடத்தை அபகரித்து இந்த இடத்தை நாங்கள் கோவிலிடம் சேர்த்து விடுவோம் என்கிற ஒரு ஆசையை காட்டியிருக்கிறார்கள். இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய முழு கதையை நீங்கள் எடுத்து காட்டுங்க.
உண்மையிலேயே ஒரு சரியான விஷயத்தை தான் நீங்கள் வந்து சொல்லியிருக்கீங்க. தமிழ்நாட்டின் ஒரு அயோத்தியா அதிராம்பட்டினம் சொல்லி உண்மையிலேயே அது சரியும் கூட. எப்படி வந்து நீங்கள் உங்களுடைய இன்ட்ரடக்ஷனில் கொடுத்தீங்க அதுதான் நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் யூபியில் நடக்கக்கூடிய அந்த புல்டோசர் பயங்கரவாதம் அப்படி இங்கே வந்து நடக்குது.
நடக்குது. எஸ்.
அரசாங்கத்தால் சீல், அதாவது நீதிமன்றத்தால் ஸ்டே வெக்கேட் பண்ண உடனடியாக அந்த பில்டிங் இடிப்பதற்கு, அது சும்மா சாதாரண கட்டடம், அது ரொம்ப பெரிய மல்டி ஸ்டோர் பில்டிங்காக சாதாரண ஷீட் போட்ட ஒரு கட்டடம், அது இடிப்பதற்கு மாநகராட்சி ஜேசிபி கொண்டு வந்திருக்குன்னு சொன்னால் இது வந்து கம்பேர் பண்ணும்போது நமக்கு பயமாக இருக்குது.
ம் ம் ம்
நம்ம இது திராவிட பூமி, இது தமிழ்நாடு, இங்கே வந்து மத பிரச்சனைகள் இல்லை நம்ம பேசிக்கொண்ட இதே சூழலில் இங்கே இருக்கக்கூடிய சமூக நீதி பேசக்கூடிய திராவிட ஆட்சின்னு சொல்லி கொண்டிருக்கிற இந்த கட்சியை சார்ந்தவர்கள் யூபிஐ வந்து காப்பி பண்ணி இவர் பெரியாரை காப்பி பண்ணணும், அண்ணாவை காப்பி பண்ணணும், கலைஞரை காப்பி பண்ணணும்.
ம்
இவர்கள் எப்படி மைனாரிட்டிஸோட வந்து பழகுனாங்க, மைனாரிட்டிஸோட ரைட்ஸுக்காக இவர்கள் எவ்வளோ போராடினாங்கன்றது கற்றுக்கொள்ள வேண்டிய திமுக துரதிருஷ்டவசமாக யோகியையும் அங்கே இருக்கக்கூடியவர்களும் பார்த்து காப்பி அடிக்கிறது ரொம்ப நமக்கு வந்து வருத்தமாகவும் இருக்கும், அச்சமாகவும் இருக்கும். ஸோ அப்போ இந்த ஸ்டோரிக்குள்ளே நம்ம வந்துடும்.
சாஃப்ட் ஹிந்துத்வா இந்த இடத்துல நடக்குது.
கோர் ஹிந்துத்துவான்னு நம்ம சொல்லிக்கலாம், சாஃப்ட் ஹிந்துத்துவான்றதெல்லாம் இல்லை, கோர் ஹிந்துத்துவாவே அது.
ரைட். ம்
நீங்கள் சொன்ன மாதிரி 1975லேருந்து அந்த ஸ்கூல் வந்து துவங்கு. அங்கே இருக்கக்கூடிய தனவந்தர்களால் ஒரு பார்க்குறாங்க ஒரு அரசாங்க இடம். ஆக்சுவலாக அந்த அரசாங்க இடம் சொல்வதை கூட அதுவும் முஸ்லீம்களோட சொத்து தான். அந்த பார்க்குக்கு பேர் ஹுசைன் பார்க்கு தான், அந்த இடத்துக்கு பேர் ஹுசைன் பார்க்கு.
ம்
சமீப கொஞ்ச நாள் ஆக ஆக அது சமூக விரோதிகளுடைய ஒரு கூடாரம் மாறுது, தண்ணி அடிக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நடக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய ஊர் மக்கள்லாம் சேர்ந்து ஒரு ஸ்கூலை கட்டுறாங்க. 75ல எப்படி இருக்கும்னு நம்ம வந்து இமேஜ் பண்ணிக்கலாம். இந்தியாவுடைய நிலைமை, தமிழ்நாடோட சூழலாம் எப்படி இருந்தது. அப்போவே கல்வி மக்களுக்கு கொடுக்கணுன்ற ஒரு நல்ல நோக்கத்தோட அந்த அங்கே வந்து ஒரு ப்ரீ மெட்ரிக் ஸ்கூல் ஒன்று ஆரம்பித்து தொடர்ந்து நடந்துகிட்டே வருது. அதில் வந்து எல்லா சமூக மக்களும் வந்து படிக்கக்கூடிய ஸ்கூலாக தான் அது செயல்படுது. 2009 இது நகராட்சி ஒரு ப்ரொபோசல் கொடுக்குது அந்த ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டுக்கு, அதாவது அதிராம்பட்டினம் முஸ்லீம் Educational society. இந்த சொசைட்டி ஒரு ப்ரொபோசல் என்ன, அந்த இடத்த நீங்களே வாங்கிக்கிங்க, நீங்கள் வாங்கிட்டு நீங்கள் அந்த இடத்த இன்னும் டெவலப் பண்ணி இன்னும் பெரிய ஸ்கூலாக கட்டுங்க அப்படின்னு சொல்லி ப்ரொபோசல் தரும் பொழுது அப்போ தான் இந்த பிரச்சனையை வந்து வெளியே வந்து இந்த பிரச்சனையை உருவாக்கப்படுது. அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்ட இடம். இவர் ராமகுணசேகர் என்ன பண்ணுறாரு, அதுக்கு எதிராக வந்து ரிட் பெட்டிஷனை வந்து கோர்ட்டில் போடுறார். அப்போ கோர்ட் இதை பார்த்து படித்த உடனே ஒரு ஸ்கூலு நடந்துட்டு இருக்கு, இல்லை உனக்கு என்னப்பா பிரச்சனை அப்படின்னு அவரோட கேஸை டிஸ்மிஸ் பண்ணிவிட்டு, அப்படியே உனக்கு ஏதாவது இல்லை அப்ஜெக்ஷன் இருந்தால் நீ வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் போய் பாரு, டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தான் உனக்கு ரெமெடி தர முடியுன்றார். அப்போ டிஸ்ட்ரிக்ட் கலெக்டராக இருந்த கருணாகரன் ஒரு கமிட்டி போடுறார். RI VO இவர்கள் தலைமையில் ஒரு கமிட்டி போட்டு அந்த கமிட்டி எல்லாத்தையும் தீர விசாரித்து ஒரு 3 பக்கத்துக்கு ஒரு அறிக்கை கொடுத்தது.
ம்
இந்த அறிக்கையில் அவர்கள் வந்து தெளிவாக என்ன சொல்கிறாங்கன்னா, ராமகுணசேகரனுடைய இந்த புகார் மனு என்பது முழுக்க முழுக்க உள்நோக்கம் கொண்டது. எப்படி வந்து அந்த அப்போ வந்து இருந்த பேரூராட்சி நிர்வாகம் முஸ்லீம் எஜுகேஷனல் ட்ரஸ்ட்டுக்கு இந்த இடத்தை நீங்கள் வந்து வச்சு கொடுத்ததோ அதில் எந்த வகையான வரம்பு மீறல்களோ எதுவும் நடக்கலை, இவர்கள் அவரோட பேரில் பட்டாவே மாற்றிக்கலான்னு சொல்லி கொடுத்த ஆர்டர் இருக்குது. இந்த ஆர்டருக்கு கலெக்டர் ஒப்புதல் கொடுத்துருக்கார், அந்த ஏரியாவுடைய வருவாய்த்துறை அதிகாரி ஒப்புதல் கொடுத்துருக்கார், விஓ ஒப்புதல் கொடுத்துருக்கார்.
ம் ம்
இதற்கு பிறகு அவர் என்ன பண்ணுறாரு, 2010 திரும்பவும் வந்து பிரச்சனையை ஆரம்பிக்கிறார். தொடர்ந்து வந்து அங்கே இருக்கக்கூடிய சில சங்க பரிவார அமைப்புகளோடு சேர்ந்துக்கிட்டு அந்த பள்ளிக்கு எதிராக பிரச்சனைகள் பண்ணுவது, மனுவை போடுவது, இந்த மாதிரி தொடர்ந்து இந்த விஷயம் செஞ்சுட்டே இருக்கும் பொழுது திரும்பவும் அது கோர்ட்டுக்கு போகுது. கோர்ட்டுக்கு போகும்போது கோர்ட் என்ன செய்யுதுன்னா அதுக்கு ஒரு ஸ்டேட்டஸ் கோப்பி அந்தஸ்து கொடுக்குது. என்னன்னா இந்த ஸ்கூல் என்ன நடக்குதோ அந்த ஸ்கூல் அப்படியே நடக்கட்டும் அப்படின்னு கொடுக்குது. இந்த ஸ்டேட்டஸ் கோப்பி மீதான ஸ்டே வந்து 2023 டிசம்பரில் முடியுது.
ம்
டிசம்பரில் முடித்த உடனே இவர் என்ன பண்ணுறாரு, புல்டோசர் கொண்டு வந்து இடத்துல இட்டார். பொதுவாக ஒரு இடம் அது ஆக்கிரமிக்கப்பட்ட இடமா இருந்தாலும் கூட நீதிமன்றத்துடைய செயல்பாடு என்னவா இருக்கும்னா, நீதிமன்றத்துலேருந்து நீதிமன்ற பணியாளர் வருவாங்க, அவர்கள் நோட்டீஸ் கொடுப்பாங்க, அவர்கள் நோட்டீஸை ஒட்டுவாங்க.
நோட்டீஸ் கொடுப்பாங்க.
அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய தாசில்தார், ஆமாம்
And secondly it is a school. அங்கே வந்து ட்ரைனிங் சென்டராக இருந்தால் கூட அங்கே ஒரு 100 பெண்கள் வந்து யா
ஆமாம் என்னவா இருந்தாலும் சரி, அது ஆக்கிரமிக்கப்பட்டு அங்கே வேற ஏதாவது நடந்து கொண்டிருந்தாலும் சரி, அதோட ப்ரொசீடிங்ஸ் என்னன்னா கோர்ட்லேருந்து வரணும்.
ம் ம்
கோர்ட்லேருந்து வந்து அவங்க அங்கே வந்து அந்த நோட்டீஸை ஒட்டுவாங்க. நோட்டீஸ் வச்சுட்டு அந்த டமரை அடித்து அவங்க பப்ளிக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, இந்த இடம் ஆக்கிரமிக்கப்பட்ட இடம், இந்த இடம் நீதிமன்றத்தில் கையகப்படுத்தப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் தாசில்தார், ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் இவங்கெல்லாம் வர வச்சு பூட்டு அந்த சீலை ஓப்பன் பண்ணி எல்லாத்தையும் செக் பண்ணி இதெல்லாம் டிஸ்போஸ் பண்ணி அதுக்கப்புறம் நகராட்சியை ஒப்படைப்பாங்க.
ம்
இதுதான் நடக்கணும். ஆனால் இவர் என்ன செய்கிறாரு, அந்த ஸ்டேட்டஸ் கோப்பி அந்தஸ்து முடிஞ்ச உடனடியாக போலீஸ் கிடையாது, ரெவன்யூ ஆஃபீஸர்ஸ் கிடையாது, டிஸ்ட்ரிக்ஸில் எந்த ஒரு துறை சார்ந்த அதிகாரியும் இல்லாமல் இவர் இப்போ நகராட்சியோட துணைத் தலைவராக இருக்கிறதுனால நகராட்சி ஆணையரோட சேர்ந்துக்கிட்டு அங்கே இருக்கிற பணியாளர்களை வைத்துக்கொண்டு அவராக வந்து நோட்டீஸ் ஓட்டுறார்.
ம்
ஒட்டிட்டு இன்னும் 2 நாள் நாங்கள் இந்த பில்டிங் இடிக்க போகிறோன்ற மாதிரி மக்களாண்ட ஒரு புரளியை கிளப்பி விட்டு போயிடறாரு.
ம்.
அப்போ இது சனிக்கிழமை நடக்குது. அடுத்து சண்டே, திங்கக்கிழமை இவங்க என்ன பண்ணுறாங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீல் போயிட்டாங்க. அப்போ கோர்ட்டில் சுப்ரீம் கோர்ட் இந்த கேஸை அட்மிட் பண்ணிக்கிட்டு நம்பரும் ஆயிடுச்சு, கேஸ் வரலை.
ம்.
இத்தகைய சூழலில் கடந்த 9ஆம் தேதி திரும்ப ஒரு புல்டோசரை கொண்டு போயிட்டு அந்த ஸ்கூலுடைய ஆர்ட்ஸை ஒடிச்சிருக்காரு. அங்கிருந்த எலக்ட்ரிக் ஒயர் எல்லாத்தையும் வந்து அறுத்து போட்டிருக்காரு. இது அந்த மக்கள் மேலே பெரிய பதட்டத்தை உண்டு பண்ணிரு. அப்போ இவரோட இன்டென்ஷன் என்பது அந்த இடத்தை மீட்டு நகராட்சி கொடுக்கணும் என்பது இல்லை, இதுக்கு பின்னாடி வேற ஏதோ ஒரு பெரிய அஜெண்டா இவராண்டு இருக்கு என்பது மக்கள் சந்தேகப்படுறாங்க.
ம். ம்.
ரெண்டாவது, அவரோட தொடர் செயல்பாடுகள் எல்லாருமே அந்த மக்கள் தெளிவாக சொல்றாங்க, எங்களோட நாங்கள் வந்து இங்கே வந்து மெஜாரிட்டி மைனாரிட்டினா இருக்கும்.
ம்.
அங்கே இருக்கக்கூடிய அந்த ஊரில் 70% முஸ்லீம் மக்களாக இருக்காங்க. அவர்கள் மீது இவர் தொடர்ந்து வெறுப்பை வந்து வாரி இழைக்கிறது. போன சட்டமன்ற போன உள்ளாட்சி தேர்தல்லையே அவர் வந்து ஹிந்து போலரைசேஷன் பண்ணுறதுக்காக பல அறிவிப்புகளை கொடுத்துருக்கார்.
ம்.
திமுக இருக்கக்கூடிய ஒரு கட்சி தலைவர் ஹிந்து ஓட் போலரைசேஷனுக்கு பண்றார். இங்க செக்குலர் பேசிக்கிட்டு இந்த பக்கம் அவர் லோக்கல் என்ன பண்ணிருக்காருன்னா ஹிந்து ஓட் போலரைஸ் பண்ணி அங்க இருக்கக்கூடிய, ஏன்னா இங்க ஜெயிச்சிருக்க பார்த்தீங்கன்னா 16 பேர் முஸ்லீம் வேட்பாளர்கள், Even DM Council DMK தான் அவங்களும், பட் முஸ்லீம்ஸ்.
ம். councillors.
நகராட்சியோட தலைவர் முஸ்லீம், இவரும் இவரை சார்ந்து ஒரு 3-4 பேர் தான் வந்து அங்கே வந்து முஸ்லீம் அல்லாதவர்கள்.
ம்.
இப்போ இவர் என்ன பண்றாரு, எப்படியாவது இந்த இரண்டு சமூகத்துக்கு இடையில எப்படியாவது இங்க ஒரு மத பதட்டத்தை உண்டு பண்ணி அதன் மூலமா வந்து தன்னுடைய அதிகாரத்தை இன்னும் அதிகமாக வளர்க்கலாம் அப்படின்ற ஒரு தொடர்ந்து அந்த விஷயத்தை செஞ்சுட்டு இதுக்கு திமுக தலைமை பயப்படுது.
ம். ம்.
இப்போ திமுக தலைமை என்னன்னு நமக்கு வந்து விஷயம் என்னன்னா, அவனை மீறி, அதாவது மாவட்ட அவர் இருக்கிறது ஒரு நகரத்துடைய செயலாளர், அதிராம்பட்டினத்தோட நகர செயலாளர்.
ம்.
ஆனால் தஞ்சை மாவட்ட தலைவராக இருக்கக்கூடியவரை இவர் மேல புகார் கொடுத்திருக்காரு திமுக தலைமைக்கு. இவர் தொடர்ந்து இங்க மத பதட்டத்தை உண்டு பண்ணிட்டு இருக்கார், இவர் மேல நடவடிக்கை எடுக்குன்னு சொன்னா திமுக தலைமையே அவர் மேல நடவடிக்கை எடுக்க பயப்படுதுன்னு சொன்னா அப்ப அவர் வந்து எந்த அளவுக்கு வந்து அங்க தன்னுடைய சாதியை, ஏன்னா திமுக தலைமை இதுக்கு தான் பயப்படுது, இவன் ஏதாவது செஞ்சு கொண்ட மடங்கா பண்ணி அங்க ஒரு மத கலவரம் வெடிச்சிடுமோ அப்படின்னு.
ம்.
ஏன்னா பக்கத்திலே இருக்கக்கூடிய முத்துப்பேட்டையில அங்க கருப்பு முருகானந்தம்னு சொல்லி பிஜேபியோட ஒரு லீடர் இருக்கார், அவரும் அங்கே தான் செஞ்சுட்டு இருக்கார்.
ம். ம்.
முத்துப்பேட்டையில் தொடர்ந்து வந்து ஒவ்வொரு விநாயகர் சதுர்த்தி போன்ற நிகழ்வுகளில் தொடர்ந்து பதட்டத்தை இவங்களா உருவாக்குவாங்க.
ம்.
ஆனால் ஆண்டாண்டு காலமாக அந்த மக்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய மீனவ மக்களும் அங்கே இருக்கக்கூடிய சாதாரண மக்களும் அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்களும் ஒன்றா தான் பழகியிருக்காங்க, ஒன்றா தாயாம்புள்ள தான் வாழ்ந்திருக்காங்க. இவர்கள் எப்போ இங்கே வந்து அரசியல் களம் வந்தாங்களோ அப்போதுலேருந்து இவர்கள் எப்படியாவது அந்தந்த பகுதிகளில் கிராமப்புறங்களில் செலக்ட் பண்ணி கலவரத்தை உண்டு பண்ணலாம். இது not only வந்து முத்துப்பேட்டை, அதிராம்பட்டினம், தொடர்ந்து சவுத்தில் போனால் பல கிராமங்களில் இவர்களை செய்து கொண்டே இருக்கிறாங்க.
ம். ம்.
அப்போ அந்த ஸ்கூலை எப்படியாவது மீட்கணுன்றதுக்காக அந்த மக்கள் தொடர் போராட்டத்தில் முன்னெடுத்திருக்காங்க. இல்லை கொடுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, 9ஆம் தேதி முதலமைச்சர் அறிவிப்பு செய்கிறார்.
ம்
சிறுபான்மை கல்வி நிறுவனங்கள், அதாவது தாம்பரத்தில் வந்து கிறிஸ்டின் மிஷினரி ஸ்கூல் வந்து இடிக்கப்பட்டது, அந்த காம்பவுண்ட் இடிக்கப்பட்ட போது அது பெரிய சென்சிட்டிவ் ஆச்சு. அதெல்லாம் செக்யூர் பண்ணணும், முஸ்லீம் மைனாரிட்டி ஸ்கூலு, அதாவது not only Muslim minority ஸ்கூல்ஸை வந்து செக்யூர் பண்ணணுன்றதுக்காக 9ஆம் தேதி முதலமைச்சர் சில அறிவிப்புகள் தராரு. 11ஆம் தேதி அதே மைனாரிட்டி ஸ்கூல்ஸ் புல்டோசர் கொண்டு போய் இடிக்க போகிறான். அப்போ இவன் யாரு என்பது நம்ம வந்து இந்த அரசு நோக்கி கேட்கிறோம்.
ம் ஸோ இந்த விஷயம் mkstalin காதுகளுக்கு போயிருக்கா?
அதாவது அந்த பிரச்சனை நடந்த உடனே ஸ்பாட்டுக்கு போனது ஒரு சட்டமன்ற உறுப்பினர்,
ம் ம்
முஸ்லீம், அதாவது திமுகவுடைய கூட்டணியிலிருந்து ஜெயிச்ச ஜவாஹிருல்லா முதல் முதல்ல அந்த ஸ்பாட்டுக்கு போயிட்டு விசாரிச்சுட்டு அவர் தன்னோட அறிக்கையை வெளியிடுறார். அவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறான் இவன், இவரை அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி.
இவரும் திமுக, இவரும் திமுக,
இவரும் திமுக. எந்த அளவுன்னு சொன்னா இவன் வந்து இதை எப்படியாவது ட்விஸ்ட் பண்ணி பல வகையில கொண்டு போவான். ஃபர்ஸ்ட் என்ன பண்றான்னா, இது வந்து கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய முஸ்லீம் நான் முஸ்லீம் பிரச்சனை மாற்ற பார்க்கறான் கட்சிக்குள்ளேயே.
ம்
ஏன்னா அங்கே முன்னாடி இருந்த தலைவர்கள் முஸ்லீம் தலைவர்களாக இருக்காங்க.
ம்
பொதுவாகவே தமிழ்நாட்டில் வந்து மெஜாரிட்டி முஸ்லீம்ஸ் இருந்தாங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு முறையும் வந்து மாற்றிப்பாங்க. இந்த முறை நீங்கள் தலைவராக இருங்க, அடுத்த முறை நான், இதுதான் வந்து பெரும்பாலும் நடக்கிறது.
ம்
அந்த அடிப்படையில் முன்னாடி இருந்த தலைவர் முஸ்லீம் தலைவர்களாக இருக்கனால அவர்களுக்கும் இவருக்கும் அங்கே வந்து மத பிரச்சனை இல்லை சாதி பிரச்சனை இருக்குன்ற மாதிரி தலைமைக்கு சில அறிவிப்புகளை கொடுக்குறாரு.
ம்
அடுத்து வந்து இந்த கவுன்சிலர்ஸ் எல்லாம் ஒருவேளை இவருக்கு எதிராக திரும்பிட்டாங்கன்னா இது மத பிரச்சனையாக ஆக்கிடுவார்.
ம்
அதிராம்பட்டினத்தில் அங்கே இருக்கக்கூடிய மத சிறுபான்மையாக இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, பாயிங்கெல்லாம் சேர்ந்து நம்மளோட இடத்தை ஆக்கிரமிக்க பார்க்கறான்றது எப்படி வந்து யூபியில் சொன்னாங்களோ அந்த ஸ்ட்ராட்டஜி அப்படி எங்கே அடாப்ட் செய்யப்படுது.
ம் ம்
அப்போ இது முதலமைச்சருக்கு தெரியாதா என்பதெல்லாம் கிடையாது, 100% தெரியும். ஏன்னா ஒரு 3 நாளுக்கு முன்னாடி முஸ்லீம் லீக் கூடிய ஒரு கூட்டம் வந்து திருச்சியில் நினைக்கிறேன், திருச்சியில் திருவண்ணாமலை நடக்குது. அங்கே anbil mahesh பொய்யாமொழி பள்ளி கல்வித்துறை அமைச்சர் போயிட்டு அவரால் இந்த மக்கள் மனு கொடுக்குறாங்க. அவர் அந்த மனு வாங்கிட்டு சொல்றாரு, என்னை மீறி அந்த இடத்துல எதுவும் நடக்காது அப்படின்றார். சொல்லி 3 நாள் ஆச்சு, இது ஸ்டே அந்த சீல் எடுக்கப்படலை, அந்த மக்கள் போராடிட்டு இருக்காங்க. அப்போ இங்கே ஸ்டாலினுக்கு தெரியாதா என்பதெல்லாம் வந்து நம்ம அவருக்கு தெரியாமல் இது நடப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஸ்டாலின் எதுக்கு பயப்படுறாரு, யாருக்கு பயப்படுறாரு என்பதெல்லாம் வந்து அவரோட அந்த நிர்வாகத்தின் மீது நமக்கு சந்தேகம் வருது.
ம் இந்த வீடியோ ரொம்பவே முக்கியமான வீடியோ. இந்த வீடியோவை தயவு செய்து பகிருங்கள். மக்களுடைய போராட்டம் ஒரு நல்ல விஷயத்திற்காக கட்டப்படக்கூடிய ஒரு கல்வி நிறுவனம், அதற்காகவும் மக்கள் தமிழ்நாடு திராவிட மண்ணிலும் போராட வேண்டுமா என்கிற ஒரு கேள்வியுடன் உங்களை நான் விட்டு செல்கிறேன். ஆனால் இந்த வீடியோவை தயவு செய்து பகிருங்கள். கீழே உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் எழுதுங்கள். இது போன்ற அராஜகம் உங்களுடைய அக்கம் பக்கத்தில் நடந்தால் கூட கீழே எழுதியிருக்கக்கூடிய இமெயில் அட்ரஸில் எங்களை தொடர்பு கொண்டு அதை பற்றின விஷயங்களை எடுத்து வைக்கலாம். உங்களையும் கூப்பிட்டு வைத்து அதற்கான ஒரு டீட்டெயில்டான வீடியோவை நாங்கள் வெளிவிட கடமைப்பட்டிருக்கிறோம். நன்றி. Thank you so much. Thank you.
ஊடகம் கார்ப்பரேட் அரசியல்வாதிகளின் கைப்பாவையாக அடிமைகளாக இருந்தது போதும். இனி சாட்டை எடுத்து சுழற்றும் நேரம் வந்துவிட்டது.
ஊடகம் பொதுமக்களாகிய உங்களுக்காக உங்களாலேயே இயக்கப்பட வேண்டும். ஊடக சுதந்திரத்திற்காக உங்களின் பங்களிப்பை இன்றே அளித்திடுங்கள்.